இன்னைக்கு யூஸ் பண்ணுற செப்பல் உட்லாண்டு. உட்லாண்ட் செப்பலை யூஸ் பண்ணால் எனக்கு பணம் வரும்னு தெரிஞ்சால் அந்த செப்பலை தான் யூஸ் பண்ணுவேன். என்னன்னா அந்த கம்பெனி எப்போ ஆரம்பித்தாங்க, ஆரம்பித்து ஏன் ஜாதகத்துக்கும் அந்த கம்பெனிக்கும் ஒத்து போகுதான்னு முதல்ல பார்ப்பேன்.
குரு செவ்வாய் சேர்க்கையா சார் உட்லாண்டு?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
உட்டுனா குரு, லேண்டுனா செவ்வாய்.
உட்டு எனக்கு செவ்வாய் ஆட்சின்னு சொன்னா, அப்போ குருனா பெருமணமா? அப்போ குரு செவ்வாய் சேரும்போது என்ன ஆகும்? செப்பல்னா சனியா? புரியுதுங்களா?
மரம்.
ஆமாம், உட்டுனா மரம், லேண்டுனா என்னங்க?
குருனா மரம், குரு செவ்வாய். மரம்.
யார் மரம் எப்படி சனியாகும்? மரம் குரு, இது குரு.
குரு.
அந்த காலத்தில் மரத்தில் நம்ம உட்காந்து சேரில் உட்காந்து சாப்பிட்டப்ப நம்ம எல்லார் வீட்லேயும் பணம் எல்லாம் ஒரு செல்வாக்கு இருந்துச்சு. என்னைக்கு நம்ம சில்வரு இந்த மாதிரி இரும்பு ஐட்டத்துக்கெல்லாம் மாறும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறிட்டு, தேட்டரில் சினிமா தேட்டரில் மரத்தினால் ஆன சேர் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, இரும்பு சேர் வருது, பெஞ்சு தான். அப்போ குரு இல்லைன்னா நீ செத்தா குரு இல்லாமல் தூக்க முடியாது. என்னன்னா அந்த பெஞ்சில் தான் படுக்க வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இல்லைன்னா பூமியில போடுவாங்க. அப்போ உட்லேண்டுனா என்ன? குரு செவ்வாய். ஜாதகத்தில் குரு செவ்வாய் நல்லா இருந்தால் உட்லாண்ட் செப்பல் யூஸ் பண்ணு. பாட்டா, பாட்டா என்ன கிரகம்?
ராகு, ராகு,
இல்லை, சூரியன்.
வாட்டர் சூரியன்.
பாட்டா சூரியன் கம்பெனி. அப்போ சூரியனும் சனியும். சூரியன் கெட்டவன் என்ன பண்ணுவான்? பேட்டா கம்பெனியில் செப்பல் போட்டிருப்பான். சூரியன் கெட்டவன் பேட்டா கம்பெனியில் செப்பல் போட்டிருப்பான். ஃபேரகன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு செப்பல் கம்பெனியும் நம்ம கிரகமாக போட்டு பாருங்களேன். இன்றைக்கி ஈஸியாக அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எனக்கு உட்லேண்டை கண்டுபிடிக்க பல நாள் ஆச்சு. ஒரு செகண்டில் சொல்லிட்டாங்க உட்டு லேண்டு, உட்டு லேண்டு. அப்போ என்ன ஆகுதுங்க? ஒரு பேர் அதை அப்படியே தமிழில் மாற்றும் பொழுது நம்ம ஜோதிடமாக மாற்றும் போது கிரகமாக மாறிடுது.